இந்த மாதிரி ஒரு கரண்டி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், Spring Potato வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மிஷின் வந்து ரெடி பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கரண்டி அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து தட்டி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து கைப்பிடியை வந்து மேல் வாக்கில் அந்த மாதிரி வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த சைடு வந்து இந்த மாதிரி வந்து வளைச்சி விட்டுட்டு அந்த ஆணி தொங்க விடுவோம்ல, அந்த ஓட்டைக்கு நேராக கீழே வந்து ஒரு ஓட்டை வந்து போட்டுருங்க. அதுக்கடுத்து மேலேயும் ஒரு ஓட்டையை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கோடு மாதிரி வந்து வெட்டி விட்ருங்க. இதுதான் பிளேடாக வந்து உருவாக்க போகிறோம். அதுக்கடுத்து இந்த மாதிரி வெளிவாக்கில் இருக்கிற மாதிரி அதை வந்து நெம்பி விட்டுட்டு நல்லா ஷார்ப்பாக வந்து தேய்ச்சி வந்து விட்ருங்க. அப்படின்னா தான் கரெக்டாக வந்து வெட்டுங்க. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மரக்கட்டையில் ரெண்டு ஸ்க்ரூவை ஏற்றி விட்டுட்டு நடுவில் ஒரு கம்பியை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து சுற்றுற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு Spring Potato மிஷின் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து ஒரு உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வந்து ஏற்றி விட்டுட்டு அப்படியே வந்து அதில் ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக நின்றுக்குருங்க. கீழே ஸ்டாண்டுக்காக ஒரு மரக்கட்டையை வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பிடிச்சிட்டு இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்தால் போதும், நம்மளுக்கு அழகாக வந்து கட் பண்ணி அப்படியே வந்து போய்கிட்டே இருக்குங்க. ஒரு கட்டத்துக்கு அடுத்து நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துட்டேன். அதுக்கடுத்து ஒரு குச்சை வந்து மாட்டி விட்டுட்டு இழுத்து விட்டோம் அப்படின்னா ஸ்ப்ரிங் மாதிரி அழகாக வந்து உருளைக்கிழங்கு வந்து வந்துருங்க. அதுக்கடுத்து இதை வந்து பொரிச்சு சாப்பிட்டும் பார்த்தோம், நல்லா இருந்துச்சுங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.